அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம அடுத்தபடியாக இக்லாப் பற்றிய சட்டங்களை பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து இல்ஹார் பார்த்தோம், இஹ்ஃபா பார்த்தோம், அடுத்து இக்லாப். இக்லாப்னா என்ன? புரட்டுதல் என்று அர்த்தம். எதை நம்ம புரட்டி ஓதணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம சட்டத்துக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இல்ஹார், இஹ்ஃபா, இக்லாப் இது மூன்றுமே தன்வீனுக்கு பின்னாலையும் நூனே சாக்கினுக்கு பின்னாலையும் வரக்கூடிய சட்டங்கள் தான். ஸ்கிரீன்ல பாருங்க, இக்லாப்னா எப்படி வரும் அப்படிங்கிற அந்த தோற்றத்தை நம்ம என்ன செய்யறோம், தெரிஞ்சுக்கிறோம். பாருங்களேன், கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த நூனே சாக்கினுக்கு மேல குட்டியா ஒரு மீம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? குர்ஆன்ல எந்த இடத்திலாவதும் இது போல குட்டியா மீம் கொடுத்துட்டாலே அது என்ன சட்டம்? இக்லாபுடைய சட்டம் தான் நம்ம என்ன செய்யணும், கணக்கெடுக்கணும். இப்போ இந்த இக்லாபுடைய சட்டத்தை நம்ம எப்படி ஓதணும், உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நூனே சாக்கின் அல்லது தன்வீனுக்கு பின்னால ஒரு பா கொடுத்துருப்பாங்க. இந்த பா வந்தாலே இது இக்லாபுடைய பான்னு தான் நம்ம குறிப்பிடணும். அதே போல இன்னொரு ஆப்ஷன் என்ன, இந்த குட்டியா மீன் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இதுவுமே என்னதான் இக்லாபுடைய சட்டம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு தான் இது. ஓகே, இதை பார்த்தாலே இக்லாபுடைய சட்டம்னு நம்ம சொல்லணும்.